நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். அடே! ஆம்பத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைங்களை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசி பாரு நீ உலகத்துல. அண்ணனா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா. அண்ணனா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் பேரையா. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு சட்டத்துக்கு மனசாட்சி பேசுற இந்த நாட்டுல நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனா என் கண்ணு முன்னால இருக்கவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களா தெரியுறீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அது மட்டும் இல்லாம இந்த சூர்யா ஆட்டோ ஒர்க்ஸ் இன்னும் சிறப்பா வளரணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை மனசார தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறேன். எல்லாம் ஒரு நல்ல கைத்தட்டு கொடுங்க. வெற்றியெல்லாம் உங்க கூட வரும். நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். சத்தியத்தை தினம் காத்து வரும். அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதில நாகராஜ சாமி ஐயா. மன்னவன் தான் இவன் வந்தா, நல்லதெல்லாம் இங்க செய்ய வந்தா. நாகராஜ் நல்ல வந்தா, இங்க வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்க செய்ய வந்தா, நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. நீ தங்க கட்டி சிங்க குட்டி, நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி ஓம் பேர சொல்லும் பட்டி தொட்டி. ஏ நந்தா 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 நந்தா.